ஓம் சாந்தி. सहज योगी बनना है तो परमात्मा प्यार के अनुभवी बनो. சகஜ யோகி ஆக வேண்டும் என்றால் பரமாத்ம அன்பின் அனுபவம் நிறைந்தவராக ஆகுங்கள். जो सदा बाप की याद में लवलीन रह मैंपन की त्याग वृत्ति में रहते हैं, उन्हों से ही बाप दिखाई देता है. யார் சதா தந்தையின் நினைவில், தந்தையின் அன்பில் மூழ்கியிருந்து நான் என்ற உள்ளுணர்வை தியாகம் செய்கிறார்களோ அவர்கள் மூலமாகத்தான் தந்தை தென்படுகிறார். आप बच्चे नॉलेज के आधार से बाप की याद में समा जाते हो तो ये समाना ही लवलीन स्थिति है. குழந்தைகளாகிய நீங்கள் ஞானத்தின் ஆதாரத்தில் தந்தையின் நினைவிலேயே மூழ்கிவிடுகிறீர்கள். இவ்வாறு மூழ்குவதுதான் கடவுளோடு ஐக்கியமான நிலை என்று கூறப்படுகிறது. जब लव में लीन हो जाते हो, अर्थात लगन में मगन हो जाते हो, तब बाप के समान बन जाते हो. எப்போது தந்தையின் அன்பில் மூழ்கி விடுகிறீர்களோ, அவரது ஈடுபாட்டிலேயே நிலைத்து விடுகிறீர்களோ, அப்போது தந்தைக்கு சமமாகவே ஆகிவிடுகிறீர்கள். ஓம் சாந்தி.